Hi guys, welcome back to L L R views. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆகாயகங்கை ஃபால்ஸோட கம்ப்ளீட் vlog தான். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம ரைடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பேக்லாம் பேக் பண்ணிட்டு பயங்கரமாக ட்ரிப்புக்கு ரெடி ஆகிட்டாங்க. கைஸ், வண்டியை எடுக்கிறோம், கொல்லிமலைக்கு பயங்கரமாக பறக்கிறோம். கைஸ், இந்த பைக் த்ராட்டல் சவுண்டும் அப்புறம் இந்த மியூசிக்கும் சேர சொல்ல வேறு லெவல் காம்போவாக இருக்குது. வேறு மாதிரி பயங்கரமாக இருக்குது. கைஸ், ஆஸ் பெர் பிளான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புதா பிளான். பட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆல்ரெடி டிலே ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு டீவியேஷன்ஸ்லாம் ஆக்சுவலாக பிளானில் வரும். ஸோ நம்ம அதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஷார்ப்பாக த்ரீ தேர்ட்டிக்கு வண்டி எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை தாண்டி தான். ஸோ நம்ம த்ரீ தேர்ட்டிக்கு வண்டி ஏர்லியாக எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாப்புமே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பேல்குறிச்சி தான். பேல்குறிச்சி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையோட அடிவாரம்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் நம்மளுடைய அடுத்த ஸ்டாப்பு. அது கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ லஞ்ச் இங்கேயே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் லஞ்ச் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் டென்னுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லி டாப்புக்கே போயாச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் அந்த பெண்டு தான். ஏர்பின் பெஞ்ச் எதுவுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் வீடியோ ஒன்று வரப்போகுது கொல்லி ஹில்ஸோட இது. ஸோ அதில் காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது நார்மல் பெஞ்ச் தான். நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பின் பெஞ்ச் எல்லாமே லைவ் ஸ்ட்ரீமில் போட்டோம். ஸோ அது நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்கும் ஆல்ரெடி. கைஸ், இந்த பைக் கான்வே இவ்வளோ கரெக்டாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பர்ஃபெக்டான ஒரு கேஜெட் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டர்காம் தான். ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் நாங்கள் எப்படி ட்ராவல் பண்ணணும்னு தெரில. அது காரணம் பார்த்தீங்கன்னா இன்டர்காம் தான். ஸோ நம்மளுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷனுக்கு பேசிகிட்டே வண்டியை ரைட் பண்ணதால எதுவுமே தெரியல. அந்த இன்டர்காமில் நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம், ஃபோன் பேசிக்கலாம், உங்கள் ரைடர்ஸ் கூட கம்யூனிகேட்டும் பண்ணிக்கலாம். கைஸ், நம்ம என்ன இன்டர்காம் யூஸ் பண்ணுறோம், அது எப்படி யூஸ் பண்ணலாம், அது எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ரூமில் செக்இன் பண்ணியாச்சு. லக்கேஜ்லாம் அங்கே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு ஃபால்ஸ்க்கு கிளம்பியாச்சு ஆல்மோஸ்ட்.
கைஸ், இதான் அரப்பளீஸ்வரர் டெம்பிள், ஃபேமஸான சிவன் கோயில். இன்கேஸ் நீங்கள் கொல்லிமலை வந்தீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம்.
ஐயோ, ஹெவி க்ரௌடாக இருக்கு போல.
நம்ம புக் பண்ணி இந்த காட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆகாயகங்கை ஃபால்ஸ் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு நம்மளுக்கு. கைஸ், நீங்கள் ஃபால்ஸுக்கு என்ட்ரி டிக்கெட் எடுத்தாலுமே உங்களை அவ்வளோ சீக்கிரம் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்கள் லக்கேஜஸ்லாம் செக் பண்ணி அதில் பிளாஸ்டிக் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களை அலோவ் பண்ணுறாங்க உள்ளேயே. பேப்பர் கப் கூட அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. கைஸ், நீங்கள் தமிழ்நாடு டூரிசம் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கொஞ்சம் கேஷ் வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே ஜிபே அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வர் கனெக்ஷன்லாம் சரியாக இருக்காது. ஸோ நாங்கள் போன வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தான். ஸோ கேஷ் மஸ்ட்டு எங்கே போனாங்கன்னாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா thousand two thousand three hundred approximately எவ்வளோ இருக்குன்னு தெரியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏறி வரவங்கள பார்த்தாலே தெரியுது ஏறுறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. கைஸ், அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸும் அப்புறம் சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தான் என்ட்ரி டிக்கெட்டு. அதுக்கப்புறம் இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சூடாக இருக்குது. தொட்டு இறங்கலாம் பார்த்தா இறங்கவே முடியல. ஸோ இந்த இடத்துல எதுக்கு ஒரு ஜூம் போட்டோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா யாரோ ஏறுற மாதிரி தெரிஞ்சுது, அதுக்கு தான் ஸ்பாட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். படிக்கட்டில் இறங்கி ஏறாமல் யாரோ ஒருத்தன் மலை மேலே ஏறி இறங்குறான், அது யாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். உங்களுக்கு எதாவது தெரியுதா? ஆக்சுவலாக அந்த ஸ்பாட் பண்ணுறாருங்க. ஆக்சுவலாக அங்கே தெரியுதுங்களா? அவன் தான் யாரோ ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸுக்கு மேலே ஏற பார்க்குறான், யாருன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க கண்டிப்பாக. ஏன்னா அங்கேருந்து கா நீங்கள் விழுந்தீங்கன்னா கூட உங்களை ரெஸ்கியூ பண்ணி மேலே கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பொறுமையா எடுத்துக்கணும். இதே படிக்கிற கொஞ்சம் மாறி மாறி இருக்கு பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
என்னடா இப்படி வேற?
இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தேர்ட் ஹையஸ்ட் ஃபால்ஸு, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எய்த் ஹையஸ்ட் ஃபால்ஸ் இது.
தெரியலையா? தெரியலன்னா அவனை ரெண்டு பேர் தூக்கிடும். முடியும்னு சொன்னா கூட பரவாயில்ல, தெரியும் ட்ரை பண்றேன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
ஏ நீ வேணா ஸ்கிப் பண்ணிக்கிறியா
நீங்க தெரியலன்னா சொல்ல முடியும்.
கோதண்ட?
இல்ல இல்ல, பாதியிலே விட்டு போயிடலாம், இல்லைன்னா வேலைக்கு
இல்லையே ஃபால்ஸ்லேயே தான் கடையை போட்டு உக்காந்துடுறாடி.
ஆமாண்டா.
கைஸ், நம்ம டீமில் ஒரு மெம்பர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு அப்படியே கண்டினியூஸாக நம்ம கூட ட்ரிப்பு கிளம்பிட்டாரு. ஆக்சுவலாக நம்ம ரீஷெடியூல் பண்ணதால் இந்த ஒரு சிக்கல் ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் அவருமே கான்ஃபிடென்ட்டாக வரேன்னு சொன்னார். அவரையும் நம்ம கூப்பிட்டு போயாச்சு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணார். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அவரை மோட்டிவேட் பண்ணோம். அவருமே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக கொஞ்சம் மோட்டிவேட் ஆகிட்டார். கைஸ், கிட்ட வந்துட்டோமா தெரியல, இறங்கி ஏற போகிறோம். இறங்கி ஏறின அப்புறம் ஃபால்ஸ் எவ்வளோ தூரம் தெரியல, பார்ப்போம் வாங்க. கைஸ், இங்கே வந்தீங்கன்னா கல்லுலாம் இருக்கும், பார்த்து வாங்க. ஃபால்ஸ் கிட்ட வரப்போகிறோம், சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆகாயகங்கை ஃபால்ஸ் கிட்ட ரீச் பண்ண போகிறோம். சவுண்டை பாருங்கள். ஸோ இந்த சவுண்ட்லேயே உங்களுக்கு அந்த டைட்னஸ் எல்லாமே போய்டும்னு நினைக்கிறேன். பாருங்கள்.
Hidden view of Aagayagangai falls உங்களுக்கு நேராக போய் காட்டுறேன். கைஸ், ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு பாருங்க. What a பியூட்டியில். வாங்க, ட்ராவல் அதிகமாக வாங்க. இந்த மாதிரி ஒரு சீனிக்கான பிளேஸில் வந்தீங்கனாலே ரிலாக்ஸ் ஆகிடும். Let's have fun guys.
Guys, இது பார்த்தீங்கன்னா one of the stunning beauty தான். நீங்கள் வந்த எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு.
ஒரு அந்த மாதிரி வருமா? Mind blowing. வரத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? வரத்து.
கைஸ், இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஆகாயகங்கை ஃபால்ஸுக்கு நடந்து போகிறாங்க. ஸோ பா செம்ம ஜில்லுன்னு.
இந்த தண்ணி எவ்வளோ சில்லுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிரஷனை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். தண்ணி இந்த கலரில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் தெரியல. அதனால் இந்த கயிறை பிடிச்சி நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கைஸ். இது பார்த்தீங்கன்னா மண்டையில் அடி வாங்கி எழுந்து ஓடிய தருணம் தான். சரியான அடிங்க, ஏந்து ஓடியே வந்துட்டேன் நான். கைஸ் பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ஆகாயகங்கை ஃபால்ஸ் வரீங்கன்னா அதோட பீக் டைமில் மட்டும் பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களால் கண்டிப்பாக ஃபால்ஸ் கிட்டே போய் குளிக்க முடியாது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வேடிக்கை மட்டும் பார்க்குற மாதிரி ஆகிடும். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி இறங்குனா அதுக்காக இல்லை. ஸோ குளிக்கணும். ஸோ ஜான் டு ஃபெப்பு இல்லை மார்ச்சுக்குள்ளே பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் தாராளமாக அங்கே போய் குளிக்கலாம்.
என்னத்தப்பா என்னைக்கு இருக்க? மலையத்தான் திடீர் திடீர்னு காணாம போகுது. நீ மட்டும்தாயா தெளிவா இருக்க.
கைஸ், ஆகாயகங்கை ஃபால்ஸ் போயிட்டு வரப்போ அங்கே எவ்வளோ மலை இருக்குது நாங்கள் எண்ணிட்டோம். ஸோ நீங்களும் உங்கள் ஊரில் எவ்வளோ மலை இருக்குது எண்ணி வச்சுக்கோங்க ஒரு சேஃப்டிக்கு. முக்கியமாக இந்த கன்னியாகுமரிக்காரங்க எண்ணி வச்சுக்கோங்க. வடிவேல் காமெடியில் வர மாதிரி மலையை காணுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா மலை இல்லை, லாரியில் லிஃப்ட்டு கேட்டு கேரளா பக்கம் மூவ் ஆகாத ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருக்கு.
சூப்பர். படிக்க ட்ரெஸ் பத்தி ஏற ஃப்ரெண்ட்ஸ். நீ என்றியா?
இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இல்லடா, இதை இதை வேற எண்ணிட்டு வராங்க.
அருண்.
ஏறவே மூச்சு தள்ளுது, இதில் எப்பரா என்ன முடியும் படிக்கட்டை. கைஸ், இந்த ஆகாயகங்கை ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பில்டப் இருக்கும், ரொம்ப கஷ்டம் போயிட்டு வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு. அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஆக்சுவலாக எனக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னென்னா நம்ம எல்லா ஃபால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏறுவோம். ஸோ ஏறுறப்பயே பாதி டயர்ட் ஆகிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் குளிப்பீங்க. அந்த சில் வாட்டரில் குளிக்கிறதுனால உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா செம்ம ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பயங்கர எனர்ஜியாக இருக்கும். ஸோ இறங்குறப்ப உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும்.
ஸோ ஆனால் இந்த ஆகாயகங்கையில் அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுறோம். என்னென்னா ஃபஸ்ட் நம்ம இறங்கிடுறோம். ஸோ போய் குளிக்கிறோம், எனர்ஜி கிடைக்குது. ஆனால் ஏறத்துக்கு தான் அதிக எனர்ஜி தேவைப்படும். ஸோ அது ட்ரெயின் ஆக சொல்ல என்ன ஆகும்னா எக்ஸாஸ்ட் ஆயிடும். ஸோ இதுதான் ஆகாயகங்கையில் நடக்குது. ஸோ அதனால தான் அது கஷ்டமாக இருக்குது. கைஸ், நான் சொன்ன இந்த லாஜிக் கரெக்ட்னா கரெக்ட்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆகாயகங்கையோட ஸ்லோமாக பாருங்கள். ஆகாயகங்கை அவ்வளோ டஃப்லாம் இல்லை, கண்டிப்பாக எல்லாருமே வரலாம், யார் வேணால் ஏறலாம். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறணும், அவ்வளோதான். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபால்ஸுக்கே உரிதான அந்த ஸ்டெப்பை போட்டுட்டு ஒரு சிக்னேச்சர் போஸ்ட் தான்.
நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. வந்து.